வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினைந்து ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்ன பற்றி தெரிவித்துவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ வளைவிரை சர்வ ஸ்மார்த்த ஏகாதசி விரதம். ஸ்மார்த்த ஏகாதசி விரதம்னாக்கா நாம் எல்லாரும் நெத்தியில் யார் யாரெல்லாம் விபூதி இட்டுக்கிறீர்களோ அவள் எல்லாருக்கும் கோபிசந்தனம் இட்டுக்கிறவா எல்லாருக்குமே இன்றைக்கி தான் ஏகாதசி. ஆகவே அனைவரும் தாங்கள் அனைவரும் ஏகாதசி விரதம் இருந்து காலை வேளையிலேயே தங்களது அருகாமையில் உள்ள லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை, முந்திரி பருப்பு, கற்கண்டு, உலர்ந்த திராட்சை மற்றும் பச்சை கற்பூரம் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாக்ஷாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மேல் மரணயோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மேல் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. முக்கியமான விசேஷமாக இருந்து பயணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்யுங்கள். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்வத்சரே, தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் பதினைந்து ஏழு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி ஐம்பத்தி இரண்டு நாழிகை ஐம்பத்தி எட்டு வினாடி பின்னிரவு மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளைவிரை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும்.
இது ஐப்பசி மாதம் தானே, நீங்கள் கார்த்திகை மாதத்தில் இருந்தவாளுக்கு செய்ய சொல்கிறலே அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் நாம் வருஷா வருஷம் நமது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை தினத்தன்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கின்றது. அதை ஆதாரமாக வைத்து மையமாக வைத்துத்தான் வருஷா வருஷம் இந்த சிராத்த திதியை செய்ய வேண்டும். இந்த விஷயமானது சிராத்த திதிக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற விசேஷங்களுக்கு இந்த மாதமானது பொருந்தாது என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே அனைவருக்கும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சரபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இருபத்தி ஓரு நாழிகை நாற்பத்தி ஓரு வினாடி, பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ புரட்டவதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் சதபிஷ நட்சத்திரம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய விசேஷமானது சுக்லபக்ஷ வளர்பிறை ஸ்மார்த்த உத்தான ஏகாதசி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. இன்றைய ராகு காலமானது காலை ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி ஏழு நிமிடம் வரை குருஹோரை. காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஏழு நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.